அன்றைக்கு அங்க ஒரு ஆட்சி உருவாக்க வேண்டும், அதில் திராவிட முன்னேற்ற கழகம் அது தமிழ்நாட்டுக்கு ஒரு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த ஆட்சி நிர்ணயிக்கிற ஒரு இடத்தில் தமிழ்நாடு இருந்தது. அதனால அந்த கூட்டணி அமைந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை. தமிழ்நாட்டின் தலையெழுத்தை யார் தீர்மானிப்பதுங்கிற இடத்துல பாஜக வந்து கூட்டணி வைக்குது. மதவாத அரசியலை முன்னெடுக்கக்கூடாது. உங்களுடைய தீவிரமான மதவாத கோட்பாடுகளை நீங்கள் முன்னிறுத்தி செயல்படக்கூடாது. ஏன்னா நாங்கள் ஒரு சமூக நீதியை பேசுகிற கட்சி, நீங்கள் ஒரு மதவாதத்தை பின்பற்றுகிற கட்சி. அதனால பாபர் மசூதி விவகாரங்களையோ அல்லது இன்ன பிற பிரச்சனைகளையோ நீங்கள் கையில் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் முதல்வர் அவர்களே சொன்னார், குறைந்தபட்சம் நீங்கள் கூட்டணி அமைப்பதற்கு முன்னாக இந்த நீட் தேர்வு ரத்துங்கிறத அவர்கள்ட்ட டிமாண்டா வைங்க. பாஜக இங்கே ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்து வேலை செய்து கொண்டிருக்கிறது, அதிமுகவை நசுக்கி கொண்டிருக்கிறது.
ம்.
அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது.
ம்.
ஏன் இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அதிமுக இல்லாமல் போவதற்கு என்னென்ன வேலை உண்டோ அதை அந்த திட்டத்தோடு கூட்டணி வச்சிருக்கு. ஒரு வேம்பயர் மாதிரி அதிமுகவிடமிருந்து இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய சத்து சாரி எல்லாத்தையும் உரியக்கூடிய ஒரு இடத்தில் பாஜக இருக்கிறது. அதுல முதல்ல அடிபட்டு சாகக்கூடியது யாரு அப்படின்னா இந்த அதிமுக தான். பள்ளி படிப்புக்கு கொடுக்க வேண்டிய பணம் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை கேட்டா சமீபத்துல பேட்டி கொடுத்த அமித்ஷா கூட என்ன சொல்றாரு, அது தர்மேந்திர பிரதான் கையில இருக்குது, அவர் அதை முடிவு செய்வார், அது வந்து சரியாக போய் கொண்டிருக்குதுன்னு சொல்றாரு.
ம். ம். ம், ம், ம்.
அதோட பொருள் என்ன? மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லைன்னா பணம் கிடையாது.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு Suman Kavi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தேர்தல் நெருங்க இருக்கு. அதற்கு உண்டான ஆயத்தங்கள் பணிகளை வந்து ஒவ்வொரு பிரதான கட்சிகளும் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு கேம்பெயின் வந்து நடந்துட்டு இருக்காங்க. வீடு வீடா சென்று அந்த கேம்பெயினை நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் AIADMK திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற அந்த பயணத்தை வந்து துவங்கிட்டாரு. அதுல நே நேற்று தினம் அந்த மேட்டுப்பாளையத்துல அந்த பேசிய பேச்சு ரொம்ப ஆக்ரோஷமா பேசினாரு.
ம்.
அதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுல அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வைத்திருந்தார். அருகிலே வந்து பாஜகவோட தலைவர்கள் எல்முருகன், அதே போல நயினார் நாகேந்திரன் தான் பக்கத்துல அருகில இருந்தாங்க.
ம்.
திறந்த வெளி வாகனத்துல தான் பிரச்சாரம் பண்ணாரு. அதுல அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டு வச்சாரு.
ம்.
பிஜேபியோட நீங்களாம் அப்பெல்லாம் கூட்டணி வைக்கலையா, என்ன உங்களுக்கு மறதி நோய் இருக்கா அப்படின்லாம் கூட நம்ம முதல்வர் மீது கடுமையான விமர்சனங்கள் வச்சாரு.
ம்.
அவரோட பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திமுக வந்து பாஜக கூடிய கூட்டணி வைக்கலையா அப்படிங்கிற கேள்விக்கு அதுக்கும் முன்னுகட்டி அம்மையார் ஜெயலலிதா பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்தார். அந்த கூட்டணியில் Vajpayee அவர்களுடைய கொடுத்த வா இதை வாபஸ் வாங்கி என்னை பிரதமராக்க வேண்டுங்கிற டிமாண்டை வச்சாரு. அதுக்கு முடியாததுனால அவர்கள் பிரிய வேண்டியது அந்த நேரத்தில் ஒரு டூ அண்ட் ஃபோர் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அந்த இது வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போது திமுக கூட்டணிங்கிறது எப்படி நடந்ததுங்கிறது அந்த காலகட்டத்தை கடந்து வந்தவர்களுக்கு பல பேருக்கு தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்குள் ஒரு குறைந்தபட்ச ஒப்பந்தத்தை அவர்கள் செய்து கொண்டார்கள். குறிப்பாக என்னென்னா, மதவாத அரசியலை முன்னெடுக்கக்கூடாது, உங்களுடைய தீவிரமான மதவாத கோட்பாடுகளை நீங்கள் முன்னிறுத்தி செயல்படக்கூடாது. ஏன்னா நாங்கள் ஒரு சமூக நீதியை பேசுகிற கட்சி, நீங்கள் ஒரு மதவாதத்தை பின்பற்றுகிற கட்சி. அதனால் பாபர் மசூதி விவகாரங்களையோ அல்லது இன்ன பிற பிரச்சனைகளையோ நீங்கள் கையில் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் அந்த கூட்டணி அமைத்து கொண்டார்கள். அப்படி ஏதாவது நீங்கள் ஒரு ஒப்பந்தத்தை இவர்களுக்குள் உருவாக்குனீர்களா? அதனால தான் நீங்கள் வந்து முதல்வர் அவர்களே சொன்னார், குறைந்தபட்சம் நீங்கள் கூட்டணி அமைப்பதற்கு முன்னாக இந்த நீட் தேர்வு ரத்துங்கிறத அவர்கள்ட்ட டிமாண்டாக வைங்க, ஏன்னா நாங்கள் கடந்த காலத்தில் வச்சோம் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் இதை செய்யலாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் அது சொன்னது தான் இது தவிர அப்படி ஏதாவது வைக்கிறதுக்கு ஒன்று அதிமுகவுக்கு முடியாது, வைத்தாலும் பாஜக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அன்றைக்கு இருந்த பாஜகவினுடைய நிலை என்பது வேறு. அன்றைக்கு அதாவது சமவெளி மட்டுமில்லை, பாஜக திமுக கூட்டணி என்பது அன்றைக்கு சமவெளி காரணமாக நடந்ததல்ல. அன்றைக்கு அங்க ஒரு ஆட்சி உருவாக்க வேண்டும், அதில் திராவிட முன்னேற்ற கழகம் அது தமிழ்நாட்டுக்கு ஒரு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த ஆட்சி நிர்ணயிக்கிற ஒரு இடத்தில் தமிழ்நாடு இருந்தது. அதனால அந்த கூட்டணி அமைந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை. தமிழ்நாட்டின் தலையெழுத்தை யார் தீர்மானிப்பதுங்கிற இடத்துல பாஜக வந்து கூட்டணி வைக்குது,
ம்.
சரிங்களா? அது வந்து அன்னைக்கு நடந்தது நாடாளுமன்ற தேர்தல், இன்னைக்கு நடக்க இருக்கிறது சட்டமன்ற தேர்தல்.
ம்.
ஒண்ணு
அதன் பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணி வச்சாங்கல்ல.
கூட்டணி இருந்துச்சு. ஆனாலும் இப்ப இந்த சட்டமன்ற தேர்தல் என்பது முழுக்க முழுக்க பாஜக இங்கே ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்து வேலை செய்து கொண்டிருக்கிறது, அதிமுகவை நசுக்கி கொண்டிருக்கிறது.
ம். ம்.
அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது.
ம்.
நீங்க இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அதிமுக இல்லாமல் போவதற்கு என்னென்ன வேலை உண்டோ அதை அந்த திட்டத்தோடு கூட்டணி வச்சிருக்கு. ஒரு வேம்பயர் மாதிரி அதிமுகவிடமிருந்து இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய சத்து சாரி எல்லாத்தையும் உரியக்கூடிய ஒரு இடத்தில் பாஜக இருக்கிறது. அதனாலதான் சொல்றோம், இது உண்மையிலேயே யாரிடமிருந்து தமிழ்நாட்டை காக்க வேண்டும்? பாஜகவிடமிருந்து தான் காக்கணும். அதுல முதல்ல அடிபட்டு சாகக்கூடியது யாரு அப்படின்னா இந்த அதிமுக தான். அதனால அதி பாஜகவிடமிருந்து தமிழ்நாட்டை காப்போங்கிறதுக்கு முன்னாடி அதிமுகவை காப்போங்கிறது தான் ஒரு பிரதானமான கோரிக்கையாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் பொதுவாக ஒரு கருத்து.
ம், ம். ம்ஹ்ம். ஆனா ஸ்டாலின் அவர்களுக்கு ஜுரம் வந்து விட்டது. இந்த மேட்டுப்பாளையத்துல அந்த கூடிய கூட்டங்கள் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு ஒரு மாஸ் லெவல்ல ஒரு கூட்டம் வந்து எங்களுக்கு வந்து மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இத பார்த்தே ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்துருச்சுன்னு சொல்றாரு.
அவர் அப்படிதான் சொல்லி ஆகணும்.
ம்.
என்ன அப்படின்னா, கீழே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. அதிமுக தொண்டர்களை பொறுத்தவரையிலும் இங்க நடந்திருக்க கூட்டணி என்பது அவர்களுக்கு பிடித்தமான விருப்பமான ஒரு கூட்டணி இல்லை.
ம். ம்.
அவர்கள் மனதளவில் உடைந்து போயிருக்கிறார்கள்.
ம்.
இதுல பெரிய சிக்கல் என்னன்னா, நாளைக்கு களத்துல போய் நின்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க எப்படி மேல இவர்கள் டாமினேட் பண்றாங்களோ அதே மாதிரி புதுசா வந்திருக்கிற பாஜக காரர்கள் டாமினேட் பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
நீ யாரு? உன்னை விட நான் பெரிய ஆளு, உன்னைய விட எங்களுக்கு ரொம்ப செல்வாக்கு இருக்குங்க. நீங்க அடங்கி நிற்குது. நயினார் நாகேந்திரன், அதாவது கூட்டணியை நிர்வகிக்கிறதுலேயே பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்தால் அது சரியா வராது, ஒத்து போகாது, அண்ணாமலை கூட்டணியை உடைச்சு விட்டுருவாப்புல, தான் தான் முதல்ல அப்படிங்கிற அந்த டாமினன்டட் மென்டாலிட்டி. இப்போ பாஜகவுக்கு ஒரு டாமினன்டட் மென்டாலிட்டி ஆரம்பத்துல முதல்ல இருந்தே இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, இவர்களை சீர் சீரழிக்க வேண்டும், சீர்குலைக்க வேண்டும்ங்கிற திட்டத்தோட தான் வேலை செய்யறாங்க.
ம். ம். ம், ம்.
முற்றிலும் அப்படி செய்ய முடியலைங்கிறதுனால தான் மறுபடியும் சேர்ந்து நின்று உடைக்கணும். அதாவது இந்த வாக்குகளை தங்களுக்கு போட பழக்குவதற்கு இல்லையா, அதிமுக காரர்களை பாஜகவுக்கு போட வாக்கு போட வாக்கு செலுத்த பழக்குவதற்கு இல்லையா, அது இன்னும் முழுவதுமாக நிறைவடையலை.
ம். ம், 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 ம்.
அதனாலதான் இந்த எடப்பாடியோடு கூட்டணி வைக்க வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
இல்லைன்னா என்ன தேவை? நாங்களே முழுவதுமாக கையில் எடுத்துக்கொள்கிறோம், செய்ய முடியும்.
ம். இதுல ஒரு சின்ன கேள்வி. இதே இது விஷயத்த தான் திரு எடப்பாடியார் அந்த பொதுக்கூட்டத்திலும் பேசினாரு. என்ன பேசினாங்க அப்படின்னா, அ மிசாவிலே கைது செய்த கட்சியோடு கூட்டணி வச்சிருக்கிறாரு. அதே போல இந்த டூ ஜி விவகாரத்துல கூட உங்களுடைய முன்னணி தலைவர்கள் எல்லாம் வந்து சிறைக்கு செல்ல நேரிட்டது. அந்த கட்சியோடு தான் கூட்டணி வச்சிருக்கீங்க. வெறும் இன்னும் சொல்லப்போனா ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் என்று கலைஞர் அவர்கள் அறிவித்தார். அப்போ மேல அறிவாலயத்துல மேல சிபிஐ ரைடு போயிட்டு இருக்கு. கீழ கூட்டணி வந்து நீங்க அறுபத்தி மூணு சீட்டு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் நீங்க ஏற்பட்டது. அப்ப அதெல்லாம் உங்களுக்கு வந்து டாமினன்ட் இல்லையா, அப்பர் ஹேண்ட் இல்லையாங்கிற ஒரு கேள்வியை வந்து முன்வைக்கிறாங்கல்ல.
இல்ல, அதாவது காங்கிரஸை பொறுத்தவரையிலும் அது வந்து ஒரு பிலாசபிக்கலி ஒரு வலதுசாரி கண்ணோட்டம் கொண்ட கட்சி கிடையாது.
ம்.
அது உருவாக்கப்பட்டதன் நோக்கம், காங்கிரசின் நோக்கம் வந்து இந்தியாவை வெள்ளையர்களிடமிருந்து மீட்டெடுப்பதுங்கிற நோக்கத்துக்காக அவதரித்தது. அந்த அவதார நோக்கம் முடிந்ததற்கு பிறகும் அது வந்து சஸ்டெயின் ஆகி இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்தது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்காக அது உருவாயிடுச்சு, மிகப்பெரிய சிஸ்டமா.
ம்.
அந்த சிஸ்டத்துக்கு தலைமை பொறுப்பில் வந்தவர்கள் தவறு செய்தார்கள் அப்படிங்கிறது அந்த தலை தனிப்பட்ட நபர்களின் குறைபாடு. எமர்ஜென்சி யாருடைய குற்றம்? அது இந்திரா காந்திங்கிற தனிநபரின் குற்றம்.
இந்திரா காந்தி.
ஆனா பாஜகங்கிறது அதுக்காக அவதாரம் எடுத்தது அல்ல.
ம்.
அது சனாதன பார்ப்பனியத்தின் அந்த ஐடியாலஜி, அந்த கண்ணோட்டத்தை நிறைவேற்றுவதற்காக தயாரிக்கப்பட்ட ஒரு உரு ஒரு உருவம்.
ம். ம்.
அது வந்து அருவமாக இருக்கக்கூடிய, அதாவது கண்ணுக்கு புலப்படாமல் சித்தாந்தமாக இருக்கக்கூடிய இந்த சனாதனத்தை உருவாக்கி உருவகம் கொடுத்ததுதான் அது பாஜக. அதனால ரெண்டும் ஒன்று கிடையாது. அங்கே மோடி மட்டும் இல்லை, அங்கே அத்வானி வந்தாலும் சரி, அங்கே யோகி ஆதித்யநாத் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் அங்க பாசிஸ்டா தான் வேலை செய்வாங்க. இங்க ஒரு டிக்டேட்டர் மனோநிலை கொண்டவர்கள் பெரும்பான்மை பெற்றதனால் வருகிற பிரச்சனை வேறு. இங்கே அவர்கள் பெரும்பான்மை பெற்று விட்டார்கள். அந்த பெரும்பான்மை யார் அடைந்தாலும் அதைத்தான் செய்வார்கள். நீங்க பலவீனமான காலகட்டத்தில் இருந்து லாபம் பெற்றதுங்கிறது வேற. இப்போது அவர்கள் மிருக பலம் பொருந்திய ஒரு கட்சியாக, ஏற்கனவே சித்தாந்தம் என்பது ஒரு வலதுசாரி கண்ணோட்டம் கொண்டவர்களாக இருக்கும்போது ரெண்டு சேர்ந்துச்சுன்னா என்ன நடக்கும்?
ம்.
மிக கொடூரமான ஒடுக்குமுறை நடக்கும்.
ம்.
அதனாலதான் எமர்ஜென்சி என்பது அறிவிக்கப்பட்டதாக இருந்தது. மோடி ஆட்சியில் எமரி அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இங்கே நடைமுறைப்படுத்த கொண்டு பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க அறிவுத்துறையினர் எல்லோரும் எப்படி நடத்தப்பட்டிருக்காங்க?
ம்.
ஸ்டான் சாமிக்கு என்ன நடந்துச்சு? ஒரு கஞ்சியை உறிஞ்சி குடிக்கிறதுக்கு குச்சி குழாய் கூட கொடுக்கப்படாமல் கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு இறந்து போனார். அதே மாதிரி கல்புர்கியினுடைய மரமா மரணமாக இருக்கட்டும், பல்வேறு அறிவுத்துறையினர் இங்கு கர்நாடகாவில் கௌரி லங்கேஷ் சுட்டு கொல்லப்பட்டு ஒன்பது முறை சுட்டிருக்காங்க.
கௌரி லங்கேஷ்.
ஒரு தடவை சுட்டாலே, ரெண்டு மூணு தடவை சுட்டாலே செத்து போயிடுவாங்க. ஆனா வாயிலையும் முகத்திலையும் பல முறை சுட்டதின் நோக்கம் என்னன்னா, அந்த சித்தாந்த வெறி இருக்கு இல்லையா, அதற்கு எதிராக இருக்கிற நபர்கள் மேல் உள்ள கோபத்தில் செஞ்சது. இப்படிப்பட்ட கொடூர கொலைகளை எல்லாம் எந்த ஒரு அந்த அந்த நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த கட்சிகள் எல்லாம் நிகழ்த்தலை.
ம். ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு பிலாசபிக்கல் பேக்ரவுண்டு கொண்டது. அந்த பிலாசபி என்பது பாலை விட மூத்திரம் பெரியது என்று கருதக்கூடியது, அது சூத்திரர்கள் குடிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியது, மாட்டு மூத்திரத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் செய்யக்கூடிய, நம்மை இழிபிறவியர்களாக கற்பிக்கக்கூடிய ஒரு பிலாசபிக்கல் கொண்டது.
ம். ம்ஹ்ம்.
அதனாலதான் நம்ம இதை எதிர்க்கிறோம்.
ம். ம்.
அந்த வகையில் இன்னைக்கு நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, நாங்க ஏதோ நீங்களும் எதிராளிகள் போல தான் இருக்கீங்க, நாங்களும் அப்படி சமன்படுத்த முடியாது. நீங்க முழுக்க முழுக்க ஒரு பாசிசத்தின் பிடியில் சிக்கி இருக்கிற ஒரு கட்சி. உங்களை அழிக்கிறதுங்கிறது மட்டும் இல்ல, உங்களின் வழியாக அது உள்ளே நுழைந்து தமிழ் மக்களின் வாழ்வாதாரத்தையும் அழிக்கிறது. இன்னைக்கு நிகழ்காலத்துல, கடந்த காலத்தை விடுங்க என்ன நடந்துச்சு, இன்னைக்கு நிகழ்காலத்துல என்ன நடந்துட்டு இருக்குது? பள்ளி படிப்புக்கு கொடுக்க வேண்டிய பணம் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை கேட்டா, சமீபத்துல பேட்டி கொடுத்த அமித்ஷா கூட என்ன சொல்றாரு, அது தர்மேந்திர பிரதான் கையில இருக்குது, அவர் அதை முடிவு செய்வார், அது வந்து சரியாக போய் கொண்டிருக்குதுன்னு சொல்றாரு.
ம். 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 ம்.
அதோட பொருள் என்ன? மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லைன்னா பணம் கிடையாது, உங்க பிள்ளைகளுக்கு காசு கிடையாது. அதாவது பிள்ளைகளுக்கு காசு கிடையாதுங்க, ஆசிரியர்களுக்கு பணம் கொடுக்க முடியாது, பிள்ளைகள் கற்றுக்கொள்ள முடியாது. ஆனாலும் கூட முதல்வர் என்ன சொல்றாரு, பத்தாயிரம் கோடி ரூபாயை நீங்கள் தடுத்து நிறுத்தினாலும் நாங்கள் எங்கள் பள்ளி கல்வி கல்வியை சிறப்பாக நடத்துவோம் நடத்துறாரு. ஸோ இப்படி ஒரு கொள்கை முரண்கே நடந்து கொண்டிருக்கிறது. இது வெறும் பிரச்சாரம், வெறும் அரசியல் பிரச்சாரம் மட்டுமில்லை, இது ஒரு கொள்கை யுத்தம் நடந்துட்டு இருக்கு.
ஓகே. இப்ப அதுக்கு அந்த வேறுபட்டு ஒரு விளக்கத்த ஒண்ணு குடுத்தீங்க. இப்போ எடப்பாடியார் இப்படி ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு பிரச்சாரத்த முன்னெடுக்கிறாரு. அதிகார துஷ்பிரயோகம் நீங்க காங்கிரஸ் ஆட்சியில நடக்கலையா? அதே போல பிஜேபியோட நீங்க கூட்டணி வைக்கலையாங்கிற மாதிரி அவர் வந்து பொத்தாம் பொதுவா வைக்கிறாரு. இந்த பிரச்சாரம் என்பது மக்கள் மத்தியில் எடுபடும்னு நினைக்கிறீங்களா?
ஏன் ஜெயலலிதா சொன்னாங்களே, என் வாழ்நாளில் நான் கடந்த காலத்தில் ஒரு தவறு செய்து விட்டேன், அது பாஜகவோடு நடந்த கூட்டணி தான், இனிமேல் நான் ஒருபோதும் வைக்க மாட்டேன்னு சொன்னாங்களே.
ம்.
சொன்னதுனால இறந்து போயிட்டாங்க.
ம். இல்ல சொ சொன்னதுக்கு சொன்னதுக்கு அப்புறமும் வச்சாங்க.
சொன்னதுக்கு அப்புறம் சொன்னாங்க,
ஒரு முறை வச்சாங்க. சொன்னதுக்கு அப்புறம். ரெண்டாயிரத்து நான்காம் அ பொதுத் தேர்தல்ல அ நாடாளுமன்ற தேர்தல்ல கூட்டணி வச்சாங்க.
கூட்டணி வச்சாங்க, ஆனால் படுதோல்வி அடைஞ்சாங்க.
படுதோல்வி அடைஞ்சாங்க. நாற்பதுமே படுதோல்வி.
இனிமேல் அந்த கூட்டணி வைக்க போறது இல்லைங்கிறது முடிவு எடுத்தாங்க.
ம்.
மோடியா லேடியான்னு பிறகு பேசினாங்க.
ம்.
எல்லாம் இருக்குல்ல, மோடியா லேடியான்னு பேசினாங்கல்ல.
ம். <chuckles> நீங்க சொல்லுங்க.
அது
ரெண்டாயிரத்து பதினாலுல இருநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட் வராம பிஜேபிக்கு மைனாரிட்டி ஆட்சியாக இருந்திருந்தால், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆதரவு கொடுக்காமல் இருந்திருப்பார்கள் நீங்க நிச்சயமா சொல்ல சொல்லியிருக்க முடியுமா?
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன டிமாண்ட் பண்ணுவாங்கங்கிறது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலேயே அதுக்கான உதாரணம் இருக்குது.
ம். ம்.
அந்த இதுக்கு ஒத்து போ பாஜக ஒத்து போகுமான்னு ஒரு கேள்வி நம்ம வைக்கணும்ல.
ம், ம், ம்.
அதனால ஜெயலலிதா வந்து பாஜகவை அவர்கள் ஒதுக்கி வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறது உண்மைதானே.
ம், ம், ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியா லேடியான்னு சொன்னது இருக்குல்ல, அது உறுதியா இருந்தது.
ம், ம்.
அந்த மாதிரியான கட்ஸ்லாம் அந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு எடப்பாடியால் முடியுமா?
ஓ. ம், ம், ம்.
எனக்கு பிரதமர் பதவி வேணும்னு தொண்ணூ தொண்ணூத்தி ஒன்பதுல கே தொண்ணூத்தி எட்டுல கேட்ட மாதிரி எடப்பாடி கேட்க முடியுமா? அதனால ஜெயலலிதாவின் பொசிஷனை எடப்பாடி ஒருபோதும் அடைய முடியாது.
ம், ம், ம்.
அதாவது பாஜகவை கட்டுப்படுத்தி வைக்கிற ஆற்றல் ஜெயலலிதாவுக்கு இருந்தது. அந்த பொசிஷன்ல இவர் இல்லை.
ஓகே.
நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம், ம்.
எடப்பாடி ஜெய அதாவது எடப்பாடியை பாஜக கட்டுப்படுத்தி இருப்பது வேறு, பாஜகவை தன் கட்டுப்பாட்டுக்குள் ஜெயலலிதா வைத்திருந்தது வேறுங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த உறவையும் அந்த உறவையும் சமப்படுத்த முடியாது.
அந்த ஆளுமை இல்லன்றீங்க. ம். எஸ். ம். ஓகே. இப்
இது வந்து அதிமுக தொண்டன் புரிஞ்சு வச்சிருக்கிறான்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்ப அந்த எடப்பாடி அவர்கள் கூட்டிய அந்த கூட்டத்தில் பல சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா பிக் பாக்கெட்லாம் அடிச்சிருக்காங்க. ரெண்டு லட்சம் ரூபாய் ரொக்க பணம் இவைகளெல்லாம் வந்து திருடப்பட்டிருக்கிறதாக வந்து செய்திகள்லாம் வந்திருக்கு.
நீங்க பாஜகவோடு கூட்டணி வச்சீங்க அப்படின்னு சொன்னா எதுக்குமே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன உதாரணம் தான்.
இது ஒரு உதாரணம்ன்றீங்களா? ஓஹோ!
இன்னும் எதை எதையெல்லாம் அதிமுக இழக்க போகுதுன்னு நமக்கு தெரியல.
ம்ஹ்ம். சரி நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்த பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள்.
நன்றி.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.